நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே. நண்பர்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர், திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயம் வந்துட்டோம். கடற்கரை தான் இருக்கிறோம். சுவாமி தரிசனத்துக்கு அமிச்சாச்சு எல்லாரையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ முருகரை பார்த்துட்டு வந்துட்டாங்கன்னா அடுத்து வந்து திருப்பரங்குன்றம் தான் ப்ரோக்ராம் நாளை காலை. இப்போ பார்த்திங்கன்னா மணி வந்து ஆறே கால் ஆகுது. எல்லாருமே கடலில் குளிச்சுட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு வர சொல்லிட்டோம். எல்லோரும் வந்து ரெண்டு மூணு மணி ஆச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயிலாண்ட தான் இருக்கிறேன் பார்க்கிங்கில், கடற்கரை பார்க்கிங். வண்டி பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் வண்டி இருக்குது நண்பர்களே. ஃபுல்லாக தான் இருக்குது கிரவுண்டு. எல்லா இடமும் ஃபுல்லு தான் இங்கே பார்க்கிங் கிரவுண்டு. கூட்டம் நல்லா தான் இருக்குது. மலை எங்கே தான் இருப்பேன், யாருன்னா அந்த வாங்க சந்திக்கலாம். திருச்செந்தூர் கடற்கரை பார்க்கிங் தான் இருக்குது நம்ம வண்டி. நன்றி, வணக்கம் நண்பர்களே. பீச் பார்க்கிங்கில் இவ்வளோ தான் கூட்டம் நண்பர்களே. மொத்தமாக பார்த்தீங்கன்னா வண்டி இது இன்னும் அந்த சைடு ஃபுல்லாக காருங்க இருக்குது, பின்னாடி பஸ்ஸெலாம் பின்னாடி இருக்குது. ஓரளவுக்கு பரவாயில்ல இந்த கூட்டம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் எப்படி ரெண்டு மடங்காயிரம் இருக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி இந்த அளவு தான் கூட்டம் நண்பர்களே. நைட்டு வரவங்க குயிக்காக வந்துடுங்க, வந்து சாமி பார்க்கறது ஈஸியாக இருக்கும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.